எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்னுடைய ரிட்டையர்மெண்ட் டூர், என்னுடைய கடைசி வருடம். இந்த கடைசி வருடத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பேப்பரையும் நான் சண்டை போட்டுட்ருக்கிறேன், அப்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பை the by, உங்கள்கிட்ட பல விதமான கேள்விகள் இருக்கலாம். WrestleMania டைமில் உங்களுடைய கேள்விகள் பல இதுக்கு நான் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஆனால் இந்த நேரத்தில் அந்த ரிஜெக்டிங் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். Next Saturday night main event இருக்குது. சவுதி அரேபியாவில் ஒரு பேப்பரையும் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கிறாங்க, அதற்கும் நான் வாரேன். இதை அடுத்து அதுக்கப்புறமா மணி இன் the bank, summer slam சொல்லிட்டு என்னுடைய ஷெடியூல் வந்து அடுத்தடுத்த பேப்பருக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்குது. சரி ஓகே, நான் இன்றைக்கி ராண்டி ஆட்டனை வீழ்த்தி இன்றைக்கி உங்கள் முன்னாடி நான் சாம்பியன்ஷிப்போடு இருக்கிறேன். அடுத்த கேள்விகளை பற்றி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி John Cena வந்து கேட்குறாரு. வாட்ஸ்அப் ஜான், உன்னுடைய ஒரு மிகப்பெரிய ஜ ஃபேன் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. ஜான்சனாவும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எஸ், நம்ம R Truth, my childhood hero, என்னுடைய நாயகா, கதாநாயகா, உன்னை இன்னைக்கு நான் ரிங்கில் வெற்றி பெறதுக்காக உனக்கு சப்போர்ட்டிங்காக நான் வந்தேன், என்னுடைய உதவினால என் நாயகன் வெற்றி பெற்றுட்டான் அப்படிங்கிறத நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சீனா முன்னாடி ட்ரூத் வந்து பேசுகிறாரு. சீனா கட்டன் ரைட்டாக சொல்லிட்டாரு, you are the big fan for me, நீ எனக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகன் தான், நான் ஏற்றுக்கிறேன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன், எல்லாமே சேர்தான். ஆனால் ஒன்னால் நான் வெற்றி பெறலை, நீ ஒரு ஃபேன் மட்டும்தான், நான் ரெஸ்லிங்கில் சண்டை போடுறவன், ஸோ தேவையில்லாத பேசுன்னு சொல்கிறாரு. இல்லை ஜான், நான் ஹெல்ப் பண்ணதை பற்றி மீண்டும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காரு. ஜான்ஸ்னா செம்ம டென்ஷன் ஆகிட்டாரு. மறுபடியும் சொல்கிறாரு, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணல, நீ ஒரு ரசிகன் அப்படின்னு. அப்படியா? எஸ், நான் ரசிகன் தான், நான் ஹெல்ப் பண்ணதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி மீண்டும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் எடக்கு குடக்கமாக பேசுகிற ஆட்ருத் வந்து சீனாக்கிட்டையும் எடக்கு குடக்கமாக பேசுகிறத பார்த்துட்டு ஜான்சினா டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆட்ருத்துக்கே ஒரு ஏஏ போட்டார். அதாவது பல தடவை ஜான்சினாவுக்கு சப்போர்ட்டிங் பண்ண ஆட்ருத்தையே இன்றைக்கி அட்டாக் பண்ணிட்டார்.